வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க சாப்பிட்ட எச்சி பொருளை நீங்கள் திரும்பவும் சாப்பிடுவீங்களா? இதுதான் உங்களோட இன்னைக்கு ஒரு கேள்வி, சரிங்களா? இந்த கேள்விக்கு ஒரு ஆன்சர் இது அப்படியே இந்த வீடியோவில் கண்டினியூ நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுக்காக நீ இப்படி சொன்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு விடை நான் கொடுத்துட்றேன். நான் அதாவது நார்மலாக ஒரு பொருள் நீங்கள் தயாரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாப்பாட்டு பொருள், உணவுப் பொருளை நீங்கள் சமைக்க அதாவது தயாரிக்கிறீங்கன்னா அந்த பொருளோட எண்டு யூசர் யாருன்னா பப்ளிக்காக தான் இருப்பாங்க. அந்த பப்ளிக் வந்து ரீசைக்கிள்னு போகும்போது அதோட கவர் தான் வந்து மக்கள் கைக்கு போகும் மறுபடியும் ரீசைக்கிள் ஆகுறதுக்கு, சரிங்களா? ஒன்று கவரோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலோ, இல்லைன்னா இப்போ ஒரு பிஸ்கெட் பேக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஸ்கெட்டை சாப்பிட்றாங்க, சாப்பிட்டா செரிமானம் ஆயிரும், அந்த கவரை வந்து குப்பையில் போடுறோம், அந்த கவர் வந்து ரீசைக்கிளுக்கு போகும். ஆனால் நம்ம சாப்பிட்ட பொருளே ரீசைக்கிளுக்கு போச்சுன்னா யோசித்து பாருங்கள். அப்பேற்பட்ட ஒரு பொருளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பொருள் வந்து எல்லாரும் யூஸ் பண்ணது, எல்லா காலகட்ட மக்களும் அந்த பொருளை யூஸ் பண்ணாத மக்களே கிடையாது. என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவிங்கம். நீங்கள் நார்மலாக வந்து சுவிங்கத்துக்கு பேர் போனது கம்பெனி பூமரோட கம்பெனி தான். 90s கிட்ஸாக இருக்கட்டும், சுவிங்கம்க்கு அவ்வளோ பெரிய அடிக்ட் ஆனாங்க. சுவிங்கம்க்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் கொடுக்கறது, கையில் வந்து ஒட்டுற மாதிரி கொடுக்கறது, இல்லை பார்லேஜிக்கு அந்த சக்திமான் ஸ்டிக்கர் கொடுக்குற மாதிரி அவன் ஒரு ஸ்டிக்கர் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க பபுள் கம்முக்கு. அதுக்கடுத்து ஒவ்வொரு பபுள் கம் வந்து மாடுலேஷன் மாறுது. இந்த center fresh, சென்டர் ஃப்ரூட்டாக இருக்கட்டும், புபாலுவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கம்பெனி அவங்களோட ஃப்ளேவர் போட்டு மாற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இதில் என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக வந்து ஒரு பொருள் தயாரிக்கிறோம், பபுள் கம் தயாரிக்கிறோம்னா அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து மொதல் விஷயம் வந்து மைதா மாவு, சீனி பாகு, சம் ஒன் எசன்ஸ், அவ்வளோதான். இந்த 3 ஐட்டம் தான் தேவைப்படும். ஆனால் இப்போ நீங்கள் அந்த சுவிங்கம்மை சாப்பிட்றீங்க, நல்லா ஸ்விம் பண்ணிவிட்டு கீழே துப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துப்புற பொருள் அப்படியே மக்குமான்னு கேட்டால் மக்காது. அது எத்தனை வருஷம் ஆனாலும் அது மக்கவே மக்காது, அந்த பொருள் அங்கேயே தான் இருக்கும். ஆனால் அந்த பொருளை திருப்பி ரீசைக்கிள் பண்ணி வந்து இன்னொரு பர்சன், சம் ஒன் பர்சன் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய, எப்படி சொல்கிறதுன்னா கேட்கவே ஒரு மாதிரி ஐயரவாக இருக்கும். அதாவது ஒரு யோசித்துக்கோங்க, ஒரு 90ஸ்ல இருக்க ஒரு பர்சன் சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன், 90ஸ்ல இருக்க ஒரு பர்சன் சாப்பிட்ட சுவிங்கம் 2000ல இருக்க ஒரு பர்சன் வந்து திருப்பி அந்த சுவிங்கம் சாப்பிட்றாரு, அப்போ எப்படி இருக்கும்? அப்படி யோசித்து பாருங்க நீங்கள் கொஞ்சம். இல்லைன்னா நேற்று உங்கள் ஃப்ரெண்டு சாப்பிட்டு துப்பி இருக்க பபுள் கம் இன்னைக்கு திருப்பி நீங்கள் சாப்பிட்றீங்க. இதுதான் வந்து அந்த ரீசைக்கிள் ப்ராசஸ். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நார்மலாக சுவிங்கம்மை துப்புறோம் பார்த்தீங்கன்னா, கீழே துப்புன சுவிங்கம்மை எடுத்து ரீசைக்கிள் பண்ணுறாங்க. ரீசைக்கிள் பண்ணி அந்த சுவிங்கத்தில் ஆடட் வந்து சம்மன் கெமிக்கல் ஆட் பண்ணி அதை மறுசுழற்சி பண்ணி அந்த மறுசுழற்சியான பபுள் கம்மே திருப்பி உங்ககிட்ட வருது. இதுதான் வந்து சுவிங்கத்தோட ரீசைக்கிள் ப்ராசஸ், சரிங்களா? அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, 3 விதமானது பபுள் கம்மை ரெடி பண்ணுவாங்க. எப்படி பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக வந்து ப்ரொடக்ஷன் கரெக்டாக ஆகி அது வெளியே போயிடுது, இதை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மிஷினரியில் சிக்கிறது, இல்லை பேப்பரில் போட்டு அடி வாங்குறது, டேமேஜ் பீஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இது ஒன்று. மூணாவது வந்து நம்ம ஸ்விம் பண்ணி கீழே துப்புறோம் பார்த்தீங்கன்னா, இந்த 2 ஐட்டத்தையும் திருப்பி ரீசைக்கிள் பண்ணுவாங்க. மெஷினில் போட்டு சம்மோன் கெமிக்கலை ஆட் பண்ணி அதில் வந்து ஃப்ளேவர் ஆட் பண்ணி, ஃப்ளேவர் ஆட் பண்ணது போக திருப்பி பூமராக வருமான்னு கேட்டால் அது தெரியாது. பூமராக வரலாம், boomer jelly யாக வரலாம், boobalu வாக வரலாம், center fresh ஆக வரலாம், center fruit ஆக கூட வரலாம். எப்படியாவது திருப்பி உங்ககிட்ட தான் அந்த பொருள் வருது. ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட்லேருந்து 20 செகண்டுக்கு வேணால் அது ஜூஸியாக வந்து உங்ககிட்ட வரும். மிச்சத்தை ஃபுல்லாக வந்து உங்களை பார்க்கும்போது நார்மல் உங்கள் நேற்று உங்கள் ஃப்ரெண்டு துப்புன பபுள் கம்மை தான் இன்றைக்கி நீங்கள் வாயில் போட்டு மென்னுட்டு இருக்கீங்க. சரிங்களா? பெருமையாக சொல்லிக்கலாம். வாயில் வந்து நறுமணம் வேண்டுமா, center fresh சாப்பிடுங்க. வாயில் நறுமணம் இல்லை, நேற்று துப்புன ஒருத்தன் துப்புன பபுள் கம்மை இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்றீங்க, அவ்வளோதான் விஷயம், வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து பெருமைப்படுற பொருளவே கிடையாது, கேவலமாக இருக்கும். ஒரு பொருளை சாப்பிட்றீங்கன்னா அந்த சாப்பிட்ற பொருள் செரிமானம் ஆகணும். ஆனால் இந்த பொருள் வந்து செரிமானம் ஆகும் கிடையாது. யாரோ துப்புன பபுள் கம்மை இன்னைக்கு நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க. இதுதான் வந்து சென்டர் ஃப்ரெஷ்ஷு எல்லா அதாவது பபுள் கம் சுவிங்கம்னு வச்சுக்கோங்க. சுவிங்கத்தோட மெயின் கண்டென்ட்டே இதுதான். இதில் வந்து தான் இப்படி தான் ரீசைக்கிள் ஆகுது. இல்லைன்னா நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் துப்புற பபுள் கம் எப்படி வந்து உங்களுக்கு ரீசைக்கிள் ஆகாமல் அப்படியே வந்து அந்த ப்ராடக்ட் எண்ட் யூஸரோட முடியுதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல வரலாம்? அந்த பொருள் வந்து மக்குச்சுனா தான் அது எண்ட் யூஸரோட முடியுதுன்னு அர்த்தம். அந்த பொருள் மக்கவே மக்காதே. ஒன்றை நீங்கள் வாங்கி அதை மென்று ஏதாவது ஒரு உடஞ்ச பொருள் மேலே ஒட்டணும். அப்படியே உடஞ்ச பொருள் மேலே ஒட்டியிருந்தா இன்றைக்கி எத்தனை பொருள் மேலே நீங்கள் ஒட்ட முடியும்? அவன் அவனை கோடிக்கணக்கான பொருளை அவன் ப்ராடக்ட் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த பொருளை எப்படி வந்து உங்களுக்கு திருப்பியும் ஏதாவது ஒரு எண்ட் யூசர் கிட்ட போய் ஏதாவது உடஞ்ச வாளிலேயோ இல்லை ஓட்டையான மக்கில் ஏதாவது ஒட்டுறதுக்கு எப்படி ஒட்ட முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய ஐடியா கிடைக்கும் இதில் வந்து. ஆனால் இதோட எண்டு யூசர் வந்து நம்ம தான். எண்டு யூசர் கிடையாது, நம்ம வந்து இதை ரீசைக்கிள் தான். அவனோட எப்படி சொல்கிறேன்னா அவனோட எலி மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஒரு டெஸ்ட் டியூப் எலி, டெஸ்டிங் எலி, அவ்வளோதான். நம்ம தான் அதை திருப்பி திருப்பி சாப்பிட போகிறோம். நேற்று துப்புன பபுள் காம திருப்பி அதை பேக் அழகாக ஒரு பேக் பண்ணி திருப்பி நம்மக்கிட்டே அந்த பொருளை விற்போம். அந்த பொருளை நம்ம வாங்கி சாப்பிட போகிறோம் நம்ம. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு துப்புனது, உங்கள் எனிமி துப்புனது, யாரோ ஒரு சம் பர்சன் எங்கேயோ உங்களுக்கு சிம்பிளாக சொன்னால் வடக்கே வாயில் போட்டு துப்புன பபுள் காம நீங்கள் சாப்பிட்றீங்க. இவ்வளோதாங்க விஷயம். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ப்ராடக்டை கொஞ்சம் தவிர்த்துங்க. இல்லை நான் வடக்கேன் சாப்பிட்டது தான் நான் திம்பேன்னா தாராளமாக சாப்பிடுங்க மக்களே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நன்றி, வணக்கம்.